தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது சீதை கண்டெடுக்கப்பட்ட தெய்வீக பூமியாகும். ராமாயண கதையும் அதன் ஒவ்வொரு சிறிய விவரமும் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். Mithila மன்னன் ஜனகரால் கைக்குழந்தையாக இருந்த சீதாதேவியை கண்டெடுத்த பூமி சீதாமரி அல்லது சீதாமடி என்பது நம்மில் சிலருக்கு தெரியாது. அவ்விடத்தை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். புராண கதைகள் சீதாதேவியின் தெய்வீக பிறப்பை பற்றிய செய்திகளை நமக்கு பலவாறு தெரிவிக்கின்றன. நாங்கள் இந்த கோவிலுக்கு செல்லும்போது மதியம் 1 மணி ஆகிவிட்டதால் கோவில் மூடியிருந்தது. பிறகு நாங்கள் அங்கேயே சிறிது தூரத்தில் மதிய உணவை முடித்துவிட்டு அமர்ந்திருந்தோம். வடநாட்டவர்கள் சிலர் கோவில் திறக்கும் வரை அங்கேயே படுத்து கொண்டிருந்தனர். சிலர் அமர்ந்து கொண்டும் இருந்தனர். மாலை 3:30 மணி அளவில் கோவில் திறக்கப்பட்டது. நாங்கள் நன்றாக ராமர், சீதை, லட்சுமணன், அனுமன் ஆகியோரை தரிசனம் செய்தோம். கோவிலை சுற்றி சுவற்றில் அழகிய வேலைப்பாடுகளுடன் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. பார்ப்பதற்கு மிகவும் நன்றாக உள்ளது. அவ்வோவியங்கள் சீதையின் வரலாற்றை சித்தரிக்கிறது. ஜனகர் ஒரு யாகம் செய்வதற்காக சீதாமடி என்று தற்போது அறியப்படும் இடத்தில் பூமியை கலப்பையால் உழுதார். ஓரிடத்தில் கலப்பை நகரவில்லை. ஏதோ ஒன்று தடுத்தது. தோண்டி பார்த்தால் அங்கு ஒரு தங்கப் பெட்டியில் ஒரு பெண் குழந்தை இருந்தது. பரந்தாமன் குழந்தை இல்லாத தனது வேண்டுகோளை பூர்த்தி செய்தான் என்று ஜனகருக்கு சந்தோஷமானது. அன்றைய தினம் சீதா நவமி என்று தெரிய வருகிறது. ராமநவமிக்கு அடுத்த சுக்ல நவமி சீதையின் ஜெயந்தி தினம். வடநாட்டு ராமர் கோவில்களில் சீதா நவமியை மிகவும் விசேஷமாக கொண்டாடுகிறார்கள். ராம சகஸ்வர நாமம் போன்று சீதா சகஸ்வர நாமம் உள்ளது. சீதாமடியில் இன்றும் வெள்ளி கதவுகளுடன் சீதா ராம லட்சுமணர்கள் தரிசனம் தந்து கொண்டுள்ளனர். ஜனகர் உழுது கண்டெடுத்தவாறு ஒரு பளிங்கு சிலையும் அங்கு உள்ளது. சீதாமரி வட இந்தியாவின் Bihar மாநிலத்தின் வடக்கில் நேபாளம் நாட்டின் எல்லையை ஒட்டிய Mithila பிரதேசத்தில் உள்ளது. இந்த குளம் இருக்கும் இடத்தில்தான் சீதாதேவி கண்டெடுக்கப்பட்டதாக பலர் கருதுகின்றனர். ஜனகர் பூமியை கலப்பையால் உழுது கொண்டு வந்தபோது இந்த இடத்தில் சீதை கிடைத்தவுடன் ஜனகருக்கு பின் அவருடன் வந்த ஆயிரக்கணக்கான மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்து அவ்விடத்திலிருந்து புனித மண்ணை எடுத்துச் சென்றதால் இந்த இடம் குளமாக மாறிவிட்டது என்று பலரும் கூறுகிறார்கள்.